கொடைக்கானல் தனியார் தங்கும் விடுதியில் சென்னையைச் சேர்ந்த சுற்றுலா பயணி மர்மமான முறையில் உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையைச் சேர்ந்த நண்பர்களான ராஜேஷ், பிரதீப் ஆகியோர் கொடைக்கானலுக்கு சுற்றுலா சென்று அங்குள்ள தனியார் தங்கும் விடுதியில் தங்கியுள்ளனர். இருவரும் இரவு முழுக்க மது அருந்திய நிலையில் பிரதீப் காலையில் உயிரிழந்துள்ளார். பிரதீப்பின் சடலத்தை மீட்ட போலீசார் உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதிக அளவில் மது குடித்ததால் அவர் உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் கிணற்றில் விழுந்த காட்டு யானையை பத்து மணி நேரமாகியும் மீட்க முடியாமல் வனத்துறையினர் போராடி வருகின்றனர். சனி என்பவரின் விவசாய நிலத்தில் இருந்த இருபத்து ஐந்து அடி ஆழம் கொண்ட பாழடைந்த கிணற்றில் அதிகாலை ஒரு மணி அளவில் கூட்டத்தில் இருந்து ஒரு காட்டு யானை தவறி விழுந்துள்ளது. காட்டு யானையை மீட்க சம்பவ இடத்திற்கு கூடுதல் வனத்துறையினர் மற்றும் வனத்துறை மருத்துவர் வரவழைக்கப்பட்டுள்ள நிலையில் யானையை உயிருடன் மீட்க தேவையான முயற்சிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கன்னியாகுமரியில் கனிம வளங்களை ஏற்றிச் சென்ற லாரி தேசிய நெடுஞ்சாலையில் தறிக்கெட்டு ஓடிய விபத்தில் பலியான வங்கி ஊழியர் சடலத்தை நான்கு மணி நேரத்திற்கு மேல் மீட்க முடியாமல் போலீசார் தவித்தனர். ஐயன்பாறையைச் சேர்ந்த வங்கி ஊழியர் மோகனதாஸ் தக்கலையில் இருந்து நாகர்கோவில் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே கனிம வளங்களை ஏற்றி வந்த கனரக வாகனம் மோதி துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் மோகனதாஸின் உடலை நான்கு மணி நேரத்திற்கும் அதிகமாக போராடி மீட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.